நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
தாலாட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், நம்ம எல்லார் வீட்லயும் கேட்டிருப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான தாலாட்டு இருக்கு. இப்ப தாலாட்டு பாட ஆச்சி எல்லாரும் வரப்போறாங்க. நம்ம கேட்க இருக்கிறோம். அமைதியா இருந்து கேட்டு ரசிப்போம். முதலில் திருமதி சாந்தி நாராயணன், நேமத்தான்பட்டி.
ஆராரோ ஆரீரரோ என் கண்ணே ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆரீரரோ என் கண்ணே ஆராரோ ஆரீரரோ. ஆயிரம் முத்திலே என் கண்ணே நீ ஆராய்ந்தெடுத்த முத்தோ, தொண்ணூறு முத்திலே என் கண்ணே நீ துணிந்தெடுத்த ஆணி முத்தோ. வைகை பெருகி வர வார்ந்த மணல் ஊந்து வர, ஊறி வந்த தண்ணியிலே ஒட்டி வந்த கட்டி முத்தோ. ஆராரோ ஆரீரரோ என் கண்ணே ஆராரோ ஆரீரரோ. பெருகி வந்த தண்ணியிலே பின்னணைந்த சந்தனமோ, சந்தனமோ என் பொருளோ சாமி தந்த தவ பயனோ. கொட்டி வைத்த முத்தோ குவிந்த நவரத்தினமோ, கட்டி கரும்போ காணிக்கை ஆணி முத்தோ. ஆராரோ ஆரீரரோ என் கண்ணே ஆராரோ ஆரீரரோ. முத்தில் ஒரு முத்தோ முதிர விளைந்த முத்தோ, தேர விளைந்த முத்தோ தில்லைக்கு உகந்த முத்தோ. பாண்டி பெருமுத்தோ பாட்டன் மாறாண்ட முத்தோ. ஆராரோ ஆரீரரோ என் கண்ணே ஆராரோ ஆரிராரோ. முத்து முத்தும் கடலுக்குள்ளே மூணத்து பாய்ச்சலிலே ஆணி பெருமுத்தோ ஐயாக்கள் ஆண்ட முத்தோ, முக்குளித்து முத்தெடுக்கும் முத்து மகன் நித்திரையோ, முக்குளித்து முத்தெடுக்கும் முத்து மகன் நித்திரையோ. ஆராரோ ஆரிராரோ என் கண்ணே ஆராரோ ஆரிராரோ, ஆராரோ ஆரிராரோ, ஆராரோ ஆரிராரோ. நன்றி.
மெய்யம்மையாச்சி, காரைக்குடி.
சங்கு முகமாடி சாயாவனம் பார்த்து முக்குளமும் மாடி முடி சூட வந்த கண்ணே, பசுமடத்தை கட்டி வச்சு பால் கறந்த ஐயாக்க பரம்பரையில் வந்துதித்த பாலகனே கண் வளராய். காலம் இது காலம் இது கம்ப்யூட்டர் காலம் இது, காலத்தின் கோலத்திலே கால் மாறி போகாமல் கண்ணே நீ வளர ஆயா கதை சொல்வேன். ஐயாக்க ஐயாக்க ஆயிரம் பேர் ஐயாக்க, ஐயாக்க போலே நீ அயல் நாடு போகணும், அங்கு தொழில் செய்யணும், வெளிநாடு போகணும், வித்தை பல கற்கோணும், சுந்தர் பிச்சை போலே சூப்பர் ஸ்டார் ஆகோணும். என் நாடு போனாலும் எத்தேசம் போனாலும் செட்டி மகன் என்பதை நீ சிந்தையிலே கொள்ளோனும். நகரத்தார் குலப்பெருமை நாடறிய செய்யோனும். வாழப்பணம் வேணும் ஐயா, பணமே வாழ்க்கை இல்லை, வாழும் வழி காட்டிடுவான் வடிவேலன் துணை வருவான். ராராரோ ராரிராரோ ராராரோ ராரிராரோ கண்ணே நீ வளர ஆயா கதை சொல்வேன். கருவிலே கதை கேட்டான் பிரகலாதன் வந்துதித்தான். ஹரிச்சந்திரன் கதை கேட்டார் அண்ணல் காந்தி வந்துதித்தார். அதுபோல கண்ணே நீ ஆளாக வேணும்னு ஆயா கதை சொல்வேன். பத்து பேர் மத்தியில் நீ பளிச்சுன்னு இருக்கோணும். நூறு பேர் உன்னை பார்த்து உன் வழியில் நடக்கணும்.
நல்லா நடக்கிறோம் ஆச்சி.
நன்றி. கதை சொல்ல நேரம் இல்லை, அதனால கதை சொல்லல.
நன்றி ஆச்சி.
ஆர் எம் உமையாளாச்சி பாட இருக்கிறார்கள்.
ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே, ஆராரோ ஆரிரரோ. கற்பகத்தை தேடி கனிந்து வரும் பொழுது உன்னறிய அம்மான்மார் என்ன கொண்டு வந்தார்கள்? கொத்துவட நெத்தும் கோதுபட மாங்கனியும் கோடை பல சுளையும் குலை சேர்ந்த மாங்கனியும் பருவ பல சுளையும் பக்குவத்து மாங்கனியும் அக்கறையில் சர்க்கரையும் அதிமதுர தென்ன வெட்டும். ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே, ஆராரோ ஆரிரரோ. காய்ச்சின பாலும் கற்கண்டும் செந்தேனும் ஏலம் கிராம்பும் இளம் கொடிக்கால் வெற்றிலையும் சாதி களிப்பாக்கும் சங்கு வெள்ளை சுண்ணாம்பும் அத்தனையும் கொண்டு உன்னை அறிய வந்தார் அம்மான்மார். கனிவருக்கம் கொண்டுன்னை காண வந்தார் அம்மான்மார். பழவருக்கம் கொண்டுன்னை பார்க்க வந்தார் அம்மான்மார். போட்டு விளையாட பொன்னாலே அம்மானை வைத்து விளையாட வண்ண கிளுகிழுப்பை கட்டி விளையாட காசி சிண்டுமணி ஓட்டி விளையாட ஒயிலாய் ரயில் வண்டி நெத்திக்கு சுட்டி நிழல் பார்க்க கண்ணாடி. ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே ஆராரோ ஆரிரரோ.
அடுத்து காந்திமதி ஆட்சி வலையப்பட்டி அவர்கள் வருகிறார்கள்.
ஆடு மாதொட்டில் அசையுமாம் பொன்னாணி பொன்னாணி பூவுதிர என் கண்ணா வாழும் பொய்யுறக்கம் கொண்டாலோ பாவனாணி பூவுதிர என் கண்ணா வாழும் படுத்துறக்கம் கொண்டாலோ காசாணி பூவுதிர என் கண்ணா வாழும் கண்ணுறக்கம் கொண்டாலோ ராரா ரா ரா ராரி ரே ரா ரா. பால் சங்கு கொண்டால் உம்பாவல வாய் நோகும் முன்னு பொன் சங்கு வாங்கி வர போறார்கள் உன் மாமன். மார்க்கெட் கடை திறந்து மதிப்பான சங்கெடுத்து வாக்கி வைரம் வச்சு வாங்கி வாரார் உன் மாமன். என் தங்கம் பிறந்து தவழ்ந்து விளையாடையில தங்கம் அளந்து தருவார் உன் மாமன். அரக்கு வேசி கட்டி உன் மாமன் அரண்மனைக்கே போனாலும் அரக்கே சல சலக்கும் அரண்மனையும் பூமணக்கும். சருக லெஞ்சு கட்டி உன் மாமே சன்னதிக்கே போனாலும் சருக சல சலக்கும் சன்னதியும் பூமணக்கும். ராரா ரா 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 ராரி ரே ரா ரா ரா. வடக்கே மலை பொழிய வடபுறமாய் காற்றடிக்க வடமதுரை மீனாள் வைகைக்கோ தண்ணி வர வைகை மணல் ஒதுக்கி வைப்போமோ வாழ பின்ன வாழகுல நெருங்கி மல்லிகை பூத்தால் மலர்ந்து வாழ வந்து வீசாதோ என் வாழும் மகன் திரைக்கு வாழ நறுக்கி வந்தார கையமத்தி வருந்தி விருந்து வைக்கும் மகராசா உங்களையா. தெற்கே மழை பொழிய தென்புறமாய் காற்றடிக்க தென்மதுர மீனாள் சேங்கைக்கோ தண்ணி வர சேங்கை மணல் ஒதுக்கி வைப்போமோ தென்ன பின்ன தென்ன குள நெருங்கி செண்பக பூத்தால் மலர்ந்து தென்றல் வந்து வீசாத என் செல்ல மகனி தீரக்கி தென்ன இளநறுக்கி சென்றார கையமத்தி செல்ல விருந்து வைக்கும் சேனையுடையார் உங்களையா. ராரா ராரா ராரிரே ராரா.
எஸ் விசாலாட்சி ஆச்சி பள்ளத்தூர் பாட இருக்கிறார்கள்.
ஆராரோ ஆரீரேரோ என் கண்ணே, ஆரிரேரோ ஆராரோ. தூங்காத கண்ணுக்கு துரும்பு கொண்டு மையெழுதி, உறங்காத கண்ணுக்கு ஓலை கொண்டு மையெழுதி, கண்கவர பொட்டும் இட்டு வண்டுகள் கவி பாட, மரங்கள் நடமாட, தேசத்தார் கொண்டாட, ஆடுமாம் தோழி அசையுமாம் பொன்னூஞ்சல், தோற்காமல் வெற்றி பெற்ற தோரராசம் பெற்ற கண்ணே, வாழப்பழத்த மதுர கிளி கொய்யுதுன்னு கிளுகிழுப்ப அம்பு கொண்டு கிளி விரட்ட போகையிலே அங்கம் அசைய ஆபரணம் ஜோதி மின்ன மூக்குத்தி மின்ன முத்து நிழலாட கால் மிஞ்சி மின்ன கைவளையல் சோதி மின்ன வெள்ளி வடம் பூட்டி விசாலமாய் தொட்டி கட்டி தொட்டி வரிஞ்சு கட்டி விசாலமாய் தொட்டி கட்டி பவனூருக்கு பொட்டுமிட்டு தொட்டியில அட்டன கால் தூங்குறது யாரும் மகன். பாலுகூடி பாக்கியம்மே உங்கள் பாட்டனார் பேரு சொல்ல இங்கி கூடி பாக்கியம்மே எங்கள் குலம் இடேற. அழகு திரௌபதிக்கும் ஆயிரங்கால் மண்டபமாம் அழகான நெற்றிக்கு அபிராமி பொட்டிடுங்கள், சீரான நெற்றிக்கு திருநீற்று பொட்டிடுங்கள். முல்லைப்பூ கட்டிடமாம் முகப்ப திறந்து விட்ட உங்கையா மூத்தவுக யோசனையா.
அடுத்து பாட இருப்பவர் ரமாதேவி முத்தையா அவர்கள்.
ஆராரோ ஆரிராரோ ஆரிக்கோர் ஆரி முத்து ராமருக்கோர் பஞ்சு மெத்தை பஞ்சு மெத்த மேலிருந்து கண்ணே பஞ்சாங்கம் பகையிலே பச்சை மகள் காது குத்தி காது குத்தி தோடு மிட்டும் கண்ணே காத்திருப்பார் பஞ்சாங்கம் எழுத்து நூறுன்னு எழுதி வச்சார் பஞ்சாங்கம் வயது நூறுன்னு வாசித்தார் பஞ்சாங்கம். ஆராரோ ஆரிராரோ ஆரிகோராரி முத்து மலை மேல் பசுமேய மயிலமணி ஓசையிட ராமர் பசு பிடிக்க லட்சுமணர் பால்கறக்க சீத தயிர்கடைய என் செல்ல மகள் கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிராரோ ஆரிகோராரி முத்து பரட்ட புளிய மரம் வந்தடிக்கும் நந்தவனோ நந்தவனோ கந்திரந்து நாலு வகை பூவெடுத்து பூவெடுத்து பூஜை செய்யும் புண்ணியவால் பேரனோ மலரெடுத்து பூஜை செய்யும் மகராஜன் பேத்தியோ. நன்றி.
சிவகாமி ஆச்சி கோணாப்பட்டு அவங்க பாடுவாங்க.
ரே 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 ஆராரோ ராரிரரோ ராரிரரோ ராராரோ ஆராரோ ராரிரரோ ராரிரரோ ராராரோ ராரிக்கோ ராரி முத்து ராமருக்கோ பஞ்சு மெத்த பஞ்சு மெத்த மேலிருந்து பஞ்சாங்கம் பாக்கையில வயது நூறுன்னு வாசித்தார் பஞ்சாங்கம். உனக்கு எழுத்து நூறுன்னு எழுதினார் பஞ்சாங்கம். ராராரோ ராரிராரோ ராரிராரோ ராராரோ. தொட்டி வரிஞ்சு கட்டி துறமகன போட்டாட்டி தொட்டிலுக்கும் கீழே துணை இருப்பா சொக்கலிங்கம், கட்டிலுக்கும் கீழே காத்திருப்பா மீனாட்சி. அந்த மீனாட்சி சொக்கலிங்கம் கையால பூவெடுத்தா கசங்கி விடும் என்று, விரலால பூவெடுத்தா வெம்பி விடும் என்று, தங்க ஊசி கொண்டு தளிர்ந்த மலர் எடுத்து பொன்னூசி கொண்டு புத்த மலர் எடுத்து சாமிக்கு வேண்டுமின்னு சரஞ்சரமா சம்மங்கி மாலை கட்டி அம்மனுக்கு வேணுமின்னு அழகழகா அடுக்கரளி மாலை கட்டி சாமிக்கு சத்திய சத்தியவாம் பெறனோனி அம்மனுக்கு சாத்தி அடிபணி வார் பெறனோனி. கோணாவட்டிலே கொப்பத்த வாசலிலே வளங்கொழிக்க வந்துதித்த வள்ளல் பெறனோனி. ராராரோ ராரிராரோ ராரிராரோ ராராரோ. வாய்ப்புக்கு நன்றி.
தொடர்ந்து தெய்வானை சுப்பிரமணியம் ஆச்சி கீழச்சிவல்பட்டி பாட இருக்கிறார்கள்.
ராராரோ ராரிரேரோ ராரிரேரோ ராராரோ. பொங்கு கடல் பொங்கி வர பாம்பன் பொறுமி அலை மோத எங்கும் கடல் பொங்குதென்று ராமர் இருந்து ஜெயம் கொண்டாராம். கைகேயி சொற்கேட்டு ராமர் காடாள சென்றாராம். வடியுள்ள மான்களெல்லாம் மருகி விளையாடுதென்று பொய்மானை பிடிக்க பிரியமென்றாள் சீதையரும். மான் பிடித்து நான் வாரேன் தம்பி லட்சுமணா மதனியர்க்கு காவலிரு. ராமர் எய்த அம்பு வந்து மேல் விழவே லட்சுமணா என்றலர.
அச்சத்தம் கேட்டவுடன் கோடு கிழித்து கொம்பனையால் காவல் வைத்து இளைய பெருமானும் ஏகி வழி நடந்தான். ராராரோ ராரிரேரோ ராரிரேரோ ராராரோ.
நன்றி ஆச்சி. தொடர்ந்து வள்ளியம்மை ஆச்சி கடியாப்பட்டி பாட இருக்கிறார்கள்.
ஆராரோ ஆரீரோ ஆராரோ ஆரீரோ தாயரசி பார்வதியாள் தரவில்லை பாலென்று தங்க மகன் அழலாமோ சண்முகனே கண்ணூரங்கு. ஒய்யார பார்க்கூடங்கள் ஒரு கோடிதான் எடுத்து மெய்யன்பர்கள் வருவார்கள் மீன்விழியே கண்ணூரங்கு. ஓடி விளையாடுதற்கு அழகு பொருளில்லை என்று அழலாமோ வேலவனே ஆரமுதே கண்ணூரங்கு. தேன்கூட்டும் அபிஷேகம் தென்பழனி பழச்சாறு சேர்ந்து நீதம் கொடுத்திடலாம் செவ்வேலே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரீரோ ஆராரோ ஆரீரோ சின்ன கிணறு வெட்டி சிறுதோப்போ உண்டு பண்ணி அம்மனுக்கு வேணும்னு அடுக்கும் மல்லி உண்டு பண்ணி சாமிக்கோ வேணும்னு சன்னம் மல்லி உண்டு பண்ணி கையால் எடுத்தாக்க கசங்கியது போகும் முன்னு விரலால் எடுத்தாக்க வெம்பியது போகும் முன்னு தங்க ஊசி கொண்டு தளஞ்ச மலரெடுத்து வெள்ளி ஊசி கொண்டு விளஞ்சம் மலரெடுத்து ஆராரோ ஆரீரோ ஆராரோ ஆரிராரோ. நன்றி.
சகுந்தலா சொ- சொக்கலிங்கம் ஆச்சி.
ராராரோ ராராரோ என் கண்ணீராரி ராரி ராராரோ, ஆராரோ ராராரோ என் கண்ணே ஆரிரரி ராராரோ. மதுரைக்கும் நேர்கிழக்கே மழை பொழியா காணலிலே நெல் விளையும் பூமியெல்லாம் நீலம் தரிசா கிடக்குதென்று சொக்கர் தானாக ஏர்வூட்டி தரிசையுழுதாராம். சொக்கர் வெள்ளி கலப்பை கொண்டு விடிகாலம் ஏர்வூட்டி வயலை உழுதாராம். சொக்கர் பொன்னால் கலப்பை கொண்டு பொழுதெல்லாம் ஏர்பூட்டி பூமி உழுதாராம். சொக்கர் முத்துச்சம்பா நாற்று நட்டு மூன்று கண்மாய் நீர் வாய்ச்சி, சொக்கர் வெள்ளை சம்பா நாற்று நட்டு வைகை நதி நீர் வாய்ச்சி, நாற்று நட்டு பயிர் வளர்த்து நாற்றெல்லாம் நெல்வரிய வங்காள சிட்டு வயலிறங்கி மேய்தென்று சிங்கார வில்லெடுத்து சொக்கர் எய்தாராம் அம்பாலே. கட்டு களங்காணும் கதிருளக்கு நெல் காணும் விட்டு பொலிதூத்த விடுவரை நெல்குமியும் அடித்து பொலிதூத்த அம்மன் சன்னதி போல் பொரேறும். வாய்ப்புக்கு நன்றி.